வணக்கம். Andal அருளிய Thiruppavai இருபத்தி ஒன்பதாம் பாசுரம். சிற்றஞ்சிறு காலே வந்துன்னை சேவித்துன் பொற்றாமரையடியே போற்றும் பொருள்கேளாய் பெற்றம் மேய்த்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமற் போகாது இற்றை பறைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உன் தன்னோடு உற்றோமே யாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்றை நம் காமங்கள் மற்றேலோர் எம்பாவாய். margazhi பாவை நோன்பு நோற்று கண்ணனை போற்றி புகழ்ந்து அவனை திருப்பள்ளி எழுப்பி கண்ணன் தரிசனம் பெற்று அந்த மகிழ்ச்சியில் அக்கார வடிசல் செய்து அவனுக்கே படைத்து அவன் உண்ட மிச்சத்தை பிரசாதமாய் உண்ட ஆயர்குலப் பெண்கள் இந்த பாடலில் பக்தியின் உச்சத்திற்கே சென்றதை நாம் காண முடிகிறது. எல்லாம் வல்ல கண்ணா, அதிகாலை துகிலெழுந்து ஏதோ எங்களுக்கு தெரிந்தபடி விரதமிருந்து உன் புகழ் பாடி உன்னை போற்றி தொழுதோம். எங்கள் விரதத்தில் குறை இருந்திருக்கலாம், ஆனால் உன் மீது நாங்கள் வைத்திருக்கும் அன்பிலும் பக்தியிலும் சிறிதும் குறை இருக்கவில்லை. ஆயர்குலத் திலகமே, நீ என்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் எங்கள் குலம் உதித்து எங்கள் உறவாய் நீ எப்போதும் இருக்க வேண்டும். உம்மோடு நாங்கள் கொண்ட தொடர்பு ஏழேழு ஜென்மங்களுக்கும் தொடர வேண்டும். இதுவே எங்களுக்கு நீ தர வேண்டிய ஆகச் சிறந்த வரமாக கேட்கிறோம். எங்களையும் மறந்து எங்கள் அடிமனதில் வேறு ஏதேனும் இச்சைகள் இருந்தால் அவற்றை நீயே அழித்து ஒழித்து விடுவாயாக என ஆயர் குலத்தினர் பாடும்படி இப்பாசுரம் அமைந்துள்ளது. அதாவது கண்ணன் புகழ் பாடுவதும் அவனோடே ஒன்றிப்போவதும் தான் இப்பிறவி எடுத்த பயனை தரும். அதற்காகவே நம் குலத்தில் தோன்றும் பிள்ளைகள் கண்ணன் அருளால் அவனாகவே அவனது குண நலன்களோடே பிறக்க வேண்டும் என்பதாய் நமது வேண்டுதல்கள் இருக்க வேண்டும். நாம் மட்டும் இறைபக்தி செய்து இறைவனை அடைவதாக இல்லாமல் வழி வழியாய் வாழையடி வாழையாய் தெய்வத் திருத்தொண்டு செய்து பகவன் நாமம் சொல்லி நம் பரம்பரையே பரமபதம் அடைய வழிநடத்தும்படி அந்த கண்ணனிடம் நாமும் பிரார்த்திப்போம் என்ற வகையில் இப்பாடலின் உட்கருத்து அமைந்துள்ளது. மீண்டும் இன்னொரு பாசுரத்தில் சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள் பாரத பயணத்தில். நன்றி, வணக்கம்.